Hi, this is Vijay. Welcome to bullsstreet. The Vinayagar Chaturthi போனஸாக உங்களுக்காக வெறும் 50 பைசா, கிட்டத்தட்ட 50 பைசா ரேஞ்சில் ஒரு பென்னி ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அந்த ஸ்டாக் அனலைஸ் பண்ணி இந்த வீடியோவில் பார்த்தரலாம். அதை பார்த்தா ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளவு நல்ல வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நம்ம இன்னும் மிஸ் பண்ணிகிட்ருக்கமே நினைக்கிறேன். உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்ன, நான் always call it as 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் இதை வச்சுட்டே நம்ம எதை செய்ய முடியும்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட இது வாட்ஸ்அப்பில் வந்துட்டு இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரைக்கும் வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் the sense, ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ, 800ஓ, 1000ஓ, 1500ஓ, 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K அப்படின்னு, 10K working capital இருந்தால் ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். அந்த first highlight, the working capital itself very low, as I said 10K. 10,000 ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா கூட தேவையில்லை. 10,000 ரூபாய்க்கு மேலே கூடுதலாக ஒரு பைசா கூட போடக்கூடாது அப்படிங்கிறது தான் இதில் உள்ள ஒரு சேஃபர் டிசைன். ரெண்டாவது ஹைலைட், எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்டரலாக யோசிச்சு ட்ரேட் பண்ணும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷனில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை அவங்க ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களும் ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷன் அப்படிங்கிறது really meant for small investors like you. So அடுத்த ஹைலைட்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இது வந்து அவ்வளோ அமேசிங்காக இருக்குது. இந்த மாருதியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம கம்யூனிட்டி பேஜில் போட்டுருப்போம். நம்ம கம்யூனிட்டி பேஜில் போய் எப்படி பார்க்கணும்னா இந்த நம்ம சேனல் முகப்பில் நிறைய மெனு பார்ஸ் இருக்குது. அதில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்குது. அந்த பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அமேசிங்காக அந்த ரிசல்ட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கான subscription 15,555 per month. So இதை ஆஃபர் ரேட்டாக இப்போ வந்து 7,999 per month அப்படின்னு இப்போ அனௌன்ஸ் பண்ணுறேன். இந்த ஆஃபர் எப்போ வேணாலும் முடிஞ்சிடும், சீக்கிரம் அவைல் பண்ணிக்காங்க. அதே போல் வந்து ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ண விருப்பம் இல்லை, நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணுறீங்க, அந்த மாதிரிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக சூப்பர் ஃபென்ஸ் பென்னின்னு ஒன்று இருக்குது. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது, ஷேர் ட்ரேடிங்கே பண்ண வேண்டியதில்லை. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளில் இதை வாங்கி வச்சுருந்து விலை ஏறும்போது விற்று பார்த்துக்கலாம். ஸோ இந்த சூப்பர் பென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 15,555 per month. So இப்போ festival offer 7,999 per month. இந்த ஆஃபர் எப்போ வேணாலும் திடீர்னு முடிஞ்சிடும். ஆஃபர் முடிகிறதுக்குள்ளே பயன்படுத்திக்கங்க. இப்போ இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக நம்ம புல்ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமீட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ரெண்டுமே நல்லா இருக்குது. இப்போ நம்ம வேகமாக அந்த வீடியோவில் போய் நான் சொன்னேன் இல்லை, உங்களுக்காக ஒரு பென்னி ஸ்டாக் ஒரு கிட்டத்தட்ட 50 பைசான்னு இந்த ஆக்சுவலாக ரேட் வந்து வெறும் 58 பைசா தான். இந்த 58 பைசாவில் கிடைக்கக்கூடிய இந்த ஸ்டாக் வந்து ஒரு பென்னி ஸ்டாக் இல்லை, ஒரு மைக்ரோ கேப் ஸ்டாக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து Godha Carbon and Insulation Limited, Godha Carbon and Insulation Limited. So இந்த ஸ்டாக் வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற அன்றைக்கி வெறும் 58 பைசாக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை பற்றி ஏன் பேசணும், ஏதாவது ப்ளஸ் இருக்கான்னு, ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸ் இருக்குது, ரெண்டையுமே சேர்த்தே பார்த்துருவோம். என்ன ப்ளஸ் இருக்குன்னு பார்த்தா, ஸோ இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் க்ரோத் வந்து பாசிவாக ப்ரொக்ரெசிவாக அப்படி மேலே போகிற மாதிரி தெரியுது. ரெண்டாவது, இவங்களுடைய 3 இயர்ஸ் CAGR பார்த்தோம்னா it comes about 49.69%, nearly 50% CAGR வருது. ஸோ அப்படி வந்துச்சுன்னா அது வந்து ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு பாசிட்டிவான சிக்னல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் ஒரு முதலீட்டாளராக பார்க்கும்போது. அப்போ இந்த கம்பெனிக்கு வேறு ஏதாவது ப்ளஸ் பாயிண்ட் இருக்கான்னு கேட்டால், இந்த கம்பெனிக்கு லோ டெப்ட், கடன்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. ஆல்மோஸ்ட் ஜீரோங்கிற அளவுக்கு டெப்ட் ஃப்ரீங்கிற, ஆல்மோஸ்ட் 100% இல்லை, ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த கம்பெனிக்கு வந்து என்ன ப்ளஸ், வேறு என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தா ஸ்ட்ராங் லிக்விடிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கம்பெனியோட ஹை ஆப்ரேட்டிங் லீவரேஜ், ஸோ அது இருக்குது. ஸோ அதனால் பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இதெல்லாம் ப்ளஸ்ஸாக இருக்குது. ப்ளஸ் இருந்தால் நிச்சயமாக ஒரு கம்பெனிக்கு மைனஸும் இருக்கும். அப்போ அந்த மைனஸ் நம்ம சேர்த்தே தான் பார்க்கணும். இப்போ மைனஸ் என்ன இருக்குன்னு பார்த்தா, ஸோ இவங்களுடைய க்ரோத் வந்து ரொம்ப இன்கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. அதாவது ஒரு ப்ரொக்ரெசிவாக இல்லை, இன்கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. எப்படி அப்படின்னா, ஒரு 3 இயர்ஸில் பார்த்தோம்னா -19.72% ஆக இருக்குது. அண்ட் 5 இயர்ஸை பார்க்கும்போது -25.2% ஆக இருக்குது. ஸோ இது வந்து இன்கன்சிஸ்டன்சியை காமிக்குது. அப்போ இந்த கம்பெனி நல்லா இருக்குது அப்படின்னா ஏதோ சரியில்லை. இப்போ கேக்கோட க்ரீம் நல்லா இருக்குன்னா உள்ளார வந்து கேக்கில் வந்து சரியில்லைங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இந்த மாதிரி கம்பெனிக்கெல்லாம் வந்து சொல்ல முடியாது, திடீர்னு மேலே போனாலும் போகலாம், அது ஆச்சரியப்படுறதுல, அதை யாருமே அறுதிட்டு சொல்ல முடியாது. தென் இந்த கம்பெனிக்கு வேறு ஏதாவது மைனஸ் பாயிண்ட் இருக்கான்னு கேட்டால், இதோடைய ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. சின்ன கம்பெனிக்கு மைக்ரோ கேப்பில் அது ஆப்வியஸ்லி குறைவாக தான் இருக்கும். குறைவாக இருக்குங்கிற நெகட்டிவாக நம்ம சொல்ல முடியாது, பட் சொல்ல வேண்டிய கட்டாயத்தை நம்ம இருக்கோம். அண்ட் அடுத்தது வந்து இதோடைய ஹை டெப்டார் டேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹை டெப்டார் டேஸ் என்னென்னா, இவங்க எங்கேயாச்சும் பொருட்கள் கொடுத்துட்டு சப்ளையருக்கு, சப்ளையர் இல்லை, மற்ற டீலர்ஸ்ட்டு பொருள்கள் கொடுத்துட்டு அந்த கொடுத்த பொருளுக்கான கடனை பணத்தை வந்து கூடிய சீக்கிரம் வசூலிக்காமல் டிலே பண்ணுறாங்கன்ற மாதிரி புரிதல் வருது. அது பேர் தான் வந்து ஹை டெப்டார் டிலே. அந்த ஹை டெப்டார் டிலே இருந்துச்சு அப்படின்னா ஒரு கம்பெனிக்கு வந்து மெல்ல மெல்ல கரையான் அரிக்கிற மாதிரி அரிச்சிக்கிட்டே போய் கம்பெனி சாப்பிட்ரும். அப்போ இவங்க வந்து அந்த பணத்தை வசூலிக்கிறதுல வந்து கவனம் செலுத்தலை அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் வருது. அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குன்னு பார்த்தா, உங்களுடைய புவர் கேஷ் ஃப்ளோ.
ஒரு கம்பெனிக்கு வந்து நல்லா இருக்குன்னா நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் போகிற மாதிரி கேஷ் ஃப்ளோ ஒரு கம்பெனி இருந்தாகணும். போர் கேஷ் ஃப்ளோ இருந்துச்சுன்னா அதுவும் மெல்ல மெல்ல வந்து ஒரு டயர்ட்னஸில் கொண்டு போய் விட்டுரும். அப்போ ஆல் டுகெதர் பார்க்கும்போது ஒரு கம்பெனி வந்து சாச்சு ரொம்ப. அப்போ என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, 58 பைசாவுக்கு ஒரு ஸ்டாக் இருக்குது, ஒரு மைக்ரோ கேப் ஸ்டாக்காக இருக்குது, நிறைய ப்ளஸ் இருக்குது, சில மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸை பொருட்படுத்தாமல் விலை சீப்பாக இருக்கே அப்படின்ட்டு இதில் முதலீடு பண்ணுறதுக்கு ஆர்வம் காட்டுறவங்க ஆர்வம் காட்டலாம். இந்த ஸ்டாக்கை நான் இப்போ ரெக்கமெண்ட் பண்ணலை, பரிந்துரை பண்ணலை. இந்த வீடியோ நீங்கள் வந்து ஒரு எஜுகேஷ்னல் அவேர்னஸ் வீடியோவை தான் எடுத்துக்கணும். ஏன்னா எந்த வீடியோ எந்த ஸ்டாக் பற்றி நம்ம சேனலில் எப்படி நான் பேசியிருந்தாலும் அது எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. எல்லாமே இந்த பர்சனல் வியூ, பர்சனல் அனாலிசிஸ், ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக ஒரு கேஸ் ஸ்டடியை தான் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கணும். நாம அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை நீங்கள் பார்க்கணும். உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த Godha Carbon and Insulations Limited இந்த மைக்ரோ கேப் ஸ்டாக்கை உங்கள் மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சுட்டு இங்கே என்ன சொல்லுதோ அதை கேட்டு நீங்கள் செய்யுங்க. அதை பண்ணாலே போதும். இப்போ மறுபடியும் ரிப்பீட் பண்ணிக்கிறேன், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை ஆஃபர் ரேட்டாக போட்டு விட்ருக்கோம். அண்ட் சூப்பர் ஃபென்ஸ் penny நல்லாயிருக்கு. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் சேர்ந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஃபர் ரேட் அவைல் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க, திடீர்னு ஆஃபர் முடிஞ்சிடும். அண்ட் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து ஒரு லிங்க் போட்டு வச்சுருக்கிறேன். ஸோ அதுக்காக எதுக்காக அப்படின்னா, சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். தொடர்ந்து நான் பேசிகிட்டு இருக்கேன், அதுக்கான லிங்க்கு தான் அது. அதை கிளிக் பண்ணி இப்போவே கூடுதலாக ஒரு மொபைல் ஆப் ஆரம்பிச்சு, மொபைல் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இதை நான் யூஸ் பண்ணுறேன், ரொம்ப நல்லா இருக்குது, சீம்லெஸ்ஸாக இருக்குது. ஆனால் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே கிளிக் பண்ணி விட்ருங்க. இது எதுக்காகனா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ லைவ் மார்க்கெட்டில் அப்போ தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.